புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஒருங்கிணைப்பாளர் தெய்வீகன் தலைமையில் சுதேசிமில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக தங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? பட்ஜெட் கூட்டத்திலே பட்ஜெட் கூட்டத்திலே சொன்னீங்களே வேலை தர சொன்னீங்களே காலம் தானே ஓடி போச்சு. முதல்வர் அண்ணாச்சே, முதல்வர் அண்ணாச்சே, எங்க வேலை என்னாச்சு? எங்க வேலை என்னாச்சு? சொன்னீங்களே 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 சொன்னீங்களே, வாக்குறுதி சொன்னீங்களே, வாக்குறுதி சொன்னீங்களே, சட்ட சபையில சொன்னீங்களே, சட்ட சபையில சொன்னீங்களே, ஊரு ஊரா சொன்னீங்களே, ஊரு ஊரா சொன்னீங்களே, மைக்கு புடிச்சு சொன்னீங்களே, மைக்க புடிச்சு சொன்னீங்களே, ஊரு ஊரா சொன்னீங்களே, ஊரு ஊரா சொன்னீங்களே, மைக்க புடிச்சு சொன்னீங்களே, மைக்க புடிச்சு சொன்னீங்களே, வேலை தரோம், வேலை தரோம், வேலை தரோம், வேலை தரோம். பணி நீக்கம் செய்யப்பட்ட, பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு அண்ணாச்சே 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 அண்ணாச்சே, முதல்வர் அண்ணாச்சே, முதல்வர் அண்ணாச்சே, எங்க வேலை என்னாச்சு? எங்க வேலை என்னாச்சு? எங்க வேலை என்ன? ஊழியர்களை எங்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.